இதுதான் உங்களோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப். Railway recruitment board, ஓகேங்களா? மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ். இது முழுக்க முழுக்க central government job. Last date of application எப்போ அப்படின்னா 8ஆம் தேதி, ஓகேங்களா? அதாவது செப்டம்பர் மாதம் உங்களுக்கு 8ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. என்றைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வரை, 9ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது, ஓகேங்களா? அப்ளிகேஷன்ஸ் இது எல்லாமே ஓப்பன் ஆகிருக்கும். லாஸ்ட் டேட் ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா 10ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதாச்சும் கரெக்ஷன்ஸ் ஏதாச்சும் தப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதற்கு லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் எப்போ அப்படின்னா 11லேருந்து 20க்குள்ளே நீங்கள் வந்துட்டு நீங்கள் என்ன வந்துட்டு தப்பாக கொடுத்தீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் ரீகரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க இப்போ வந்துட்டு போஸ்ட்டு இதெல்லாமே பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா நர்ஸு சூப்பரிண்டென்ட் போஸ்ட், ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு 44,900 ரூபாய் வந்துட்டு சேலரி. மொத்தமாகவே இந்த போஸ்ட்டுக்கு 272 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. 20லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா டயாலிசிஸ் டெக்னீஷியன். டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்கான போஸ்ட் எவ்வளோ அப்படின்னா 4 போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இதற்கான சேலரி 35,400 ரூபாய் வந்து அவங்க ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. 20லேருந்து 33 வயசு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். Next post health and malaria inspector, ஓகேங்களா? குரூப் 2ல் வருது. இதற்கான சேலரி 35,400 ரூபாய் வந்து அவங்க ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. 18லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். வேக்கன்சிஸ் 33 வேக்கன்சிஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்மகிஸ்ட், ஓகேங்களா? அது வந்துட்டு என்ட்ரி கிரேடில் வரும். ஸோ அது பார்த்தோம் அப்படின்னா 29,200 ரூபா வந்து அவங்க சேலரி ஆஃபர் பண்ணுறாங்க. 105 வேக்கன்சிஸ் இருக்குது. 20லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு போஸ்ட்டு ரேடியோகிராஃபர், ஓகேங்களா? டெக்னீஷியன். இதுக்கு வந்து 4 வேக்கன்சிஸ் இருக்குது. 19 வயதுலேருந்து 33 வயது வரைக்கும் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி 29,200 ரூபா. இஜிசி டெக்னீஷியன், இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா 4 வேக்கன்சிஸ் இருக்குது. 18லேருந்து 33 வயசு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். 25,500 ரூபா வந்து அவங்க சேலரி ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. Next post laboratory assistant grade. இதுக்கு வந்து 21,700 ரூபா வந்து அவங்க சேலரி ஆஃபர் பண்ணுறாங்க. டோட்டலாக 12 வேக்கன்சிஸ் இந்த போஸ்ட்டுக்கு அவங்க அலோகேட் பண்ணியிருக்காங்க. 18லேருந்து 33 வயசு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னா 434 வேக்கன்சி, ஓகேங்களா? இந்த வேக்கன்சிஸ் எல்லாமே அவங்க வந்து கம்யூனிட்டி வைஸ் பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ஓகே, இதுக்கப்புறம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் இதெல்லாமே பார்த்துடலாம். நர்சிங் சூப்பரிண்டென்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் என்னவாக இருக்குது அப்படின்னா, certified as a registered nurse, அதாவது நீங்கள் வந்துட்டு ரிஜிஸ்டர்ட் நர்ஸ் அண்ட் மிட்வைஃப், ஓகேங்களா, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். 3 இயர்ஸ் கோர்ஸ், ஓகேங்களா, ஜென்ரல் நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோர்ஸ் வந்துட்டு நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எலிஜிபிள். நெக்ஸ்ட் போஸ்ட் என்ன அப்படின்னா இந்த டயாலிசிஸ் டெக்னீஷியன். இந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்துட்டு பிஎஸ்சி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் டிப்ளமோ வந்துட்டு முடிச்சிருக்கணும். எந்த ஸ்ட்ரீமில் அப்படின்னா ஹீமோ டயாலிசிஸ், ஓகேங்களா, இந்த ஸ்ட்ரீமில் வந்துட்டு முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா, முடிக்கலை அப்படின்னா 2 years satisfactory in house training, house ட்ரைனிங்கில் நீங்கள் 2 இயர்ஸாக வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸை வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா ஹீமோடயாலிசிஸ் ஒர்க்கில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஹெல்த் அண்டு மலேரியா இன்ஸ்பெக்டர், ஓகேங்களா, இந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் பிஎஸ்சி முடிச்சிருக்கணும். கெமிஸ்ட்ரி வந்துட்டு நீங்கள் மெயின் சப்ஜெக்டாவோ இல்லை ஆப்ஷனல் சப்ஜெக்டாவோ எந்த பிரான்ச்சில் வேணாலும் நீங்கள் படிச்சிருக்கலாம், ஓகேங்களா. 1 இயர் வந்துட்டு டிப்ளமோ ஹெல்த்தில் வந்துட்டு நீ ஹெல்த் அண்ட் சானிட்டரி இன்ஸ்பெக்டரில் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் அந்த 1 இயர் கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா பார்மகிஸ்ட், ஓகேங்களா. பார்மகிஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் +2 வந்துட்டு முடிச்சிருக்கணும் இன் சயின்ஸ், ஓகேங்களா. சயின்ஸில் நீங்கள் +2 வந்துட்டு முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா அதற்கு ஈக்குவலண்ட்டான ஏதாச்சும் சப்ஜெக்ட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். வித் ஃபார்மசியில் அவங்க டிப்ளமோ கேட்டிருக்காங்க, ஓகேங்களா. இதை முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கான போஸ்ட் என்ன அப்படின்னா நீ அதே தான் +2 வந்துட்டு முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா கிராஜுவேஷன் வந்துட்டு முடிச்சிருக்கலாம். சயின்ஸ் ஸ்ட்ரீமில் வந்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க. இல்லை சர்டிஃபிகேட் டிப்ளமோ டிகிரியில் வந்துட்டு இஜிசி லெபார்ட்டரி டெக்னாலஜி வந்துட்டு முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா கார்டியாலஜி முடிச்சிருக்கீங்க, கார்டியாலஜி டெக்னீஷியன், கார்டியாலஜி டெக்னிக்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா இந்த லேப் அசிஸ்டன்ட் கிரேடு 2க்கான குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு 12th முடிச்சிருக்கணும். அது எப்படி முடிச்சிருக்கணும் அப்படின்னா சயின்ஸ் ஸ்ட்ரீமில் தான் வந்துட்டு முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜி, அதாவது டிஎம்எல்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கோர்ஸில் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா மெடிக்கல் லேபில் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், ஓகேங்களா. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எந்தெந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனை எப்படி அவங்க ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்லி ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது முழுக்க முழுக்க ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். லிங்க் வந்துட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க.
அண்ட் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் வந்துட்டு நடக்கும். ஓகேங்களா? கம்ப்யூட்டரில் தான் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அவங்க ரெக்ரூட்மெண்ட்டு போஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த சிபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்லைன் எக்ஸாம் எங்கே நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த எக்ஸாம் சென்டரில் வந்துட்டு நடக்கும். அந்த எக்ஸாம் சென்டர்லாம் நான் காட்டுறேன் அப்புறமேட்டுக்கு. எக்ஸாம் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா சிங்கிள் ஸ்டேஜ். ஓகேங்களா? அதாவது சிபிடி வந்துட்டு எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னா 90 மினிட்ஸ் வந்துட்டு இருக்கும். 90 நிமிஷம் வந்துட்டு நீங்கள் எழுதுவீங்க. அந்த 90 நிமிஷம் வந்துட்டு 100 கொஷின்ஸ்க்கு எழுதுவீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 120 நிமிஷத்துக்கு பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ்க்கு அவங்க அது வந்துட்டு நடக்கும். ஓகேங்களா? அதுவுமே நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு கொஷின் பேப்பரோடைய டைப் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா அப்ஜெக்டிவ் மல்டிபிள் சாய்ஸ் டைப்பு தான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதில் ஒன்று டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எஸ், நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. எவ்வளோ இருக்குது அப்படின்னா 1/3 ஆஃப் மார்க்ஸ் வந்துட்டு அவங்க டிடெக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு கொஷின் வந்து தப்பாக போட்டிருக்கீங்க அப்படின்னா அது 1/3 மார்க்ஸ் வந்துட்டு அவங்க டிடெக்ட் பண்ணுவாங்க ஒவ்வொரு ராங் ஆன்சருக்குமே. ஓகே, அந்த கொஷின் பேப்பரோடைய சிலபஸ் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா professional ability, general awareness, general arithmetic, general intelligence, reasoning, next general science, இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கும். டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எபிலிட்டியில் மட்டும் 70 கொஷின், மற்ற 3 சப்ஜெக்ட்லையும் 10 10 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ டோட்டலாக 100 கொஷின்ஸ் வந்துட்டு நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஷின் பேப்பரோடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா conformity with the educational standards. ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு அந்த போஸ்ட்டில் இந்த இதுதான் முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு நான் இப்போ முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த போஸ்ட் ஸ்டாண்டர்ட்ஸில் தான் உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பரோடைய லெவலே இருக்கும். ஸோ பயப்பட தேவையில்ல, நீங்கள் படித்த கொஷின்லேருந்து தான் வந்து அவங்க கொஷின் கேட்க போகிறாங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நான் முன்னாடி சொல்லிட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். நீங்கள் டேரெக்டாக போனீங்க அப்படின்னா இமெயில் அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா SC, ST, ex serviceman, PWBD, female, transgender, minorities, economically backward classes, EBC அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 250 ரூபா. மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு 500 ரூபா வந்து அவங்க ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. மோட் ஆஃப் பேமெண்ட் எப்படி அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட்டு தான். ஓகே, நீங்கள் ஆன்லைனில் தான் வந்துட்டு பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் அந்த நோட்டிஃபிகேஷனோட PDF. TN jobs Tamil channel பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.